பொங்கல் போனஸ் வழங்கக்கோரி தமிழ்நாடு கிராம ஊராட்சி களப்பணியாளர்கள் சங்கம் சார்பில் ஆட்சியர் அலுவலகம் முன்பு ஆர்ப்பாட்டம். நாகப்பட்டினம் மாவட்டத்தில் தமிழ்நாடு கிராம ஊராட்சி களப்பணியாளர்கள் சங்கம் சார்பில் மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் முன்பு ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. ஆர்ப்பாட்டத்திற்கு மாவட்ட தலைவர் செல்வி தலைமை தாங்கினார். மாநில செயலாளர் மகேந்திரன் முன்னிலை வகித்தார். ஆர்ப்பாட்டத்தில் தமிழ்நாடு கிராம ஊராட்சிகளில் பணிபுரியும் தூய்மை காவலர்களுக்கு பொங்கல் போனஸ் வழங்க வேண்டும், தூய்மை பணியாளர்களுக்கு OHT ஆபரேட்டர்களுக்கு அறிவித்த 1000 ரூபாய் பணம் வழங்கப்படவில்லை, ஊராட்சிகளில் பணிபுரியும் தூய்மை காவலர்களுக்கு ஆடை, கையுறை, மாஸ்க் போன்றவைகள் உடனடியாக வழங்க வேண்டும் உள்ளிட்ட கோரிக்கைகளை வலியுறுத்தி கோஷங்கள் எழுப்பினர். இதில் 100க்கும் மேற்பட்ட தூய்மை பணியாளர்கள் கலந்து கொண்டனர். செய்திகளை துல்லியமாகவும் உடனுக்குடனும் தெரிந்து கொள்ள NAGAI 24 NEWS subscribe செய்து கொள்ளவும். நாகை மாவட்ட செய்திகளுக்காக நாகையிலிருந்து RS Elangovan.
வெற்றி பெறுவோம், வெற்றி கிட்டும் வரை போராடுவோம். வெல்லட்டும், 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 வெல்லட்டும். கோரிக்கைகள் வெல்லட்டும், கோரிக்கைகள் வெல்லட்டும். தமிழக அரசு, தமிழக அரசு, தமிழக அரசு, தமிழக அரசு. வழங்க வேண்டும், வழங்க வேண்டும், வழங்க வேண்டும், வழங்க வேண்டும். தூய்மை காவலருக்கு, தூய்மை காவலருக்கு, கொசு ஒழிப்பு பணியாளருக்கு, கொசு ஒழிப்பு பணியாளருக்கு பொங்கல் போனஸ் வழங்க வேண்டும், வழங்க வேண்டும், வழங்க வேண்டும், வழங்க வேண்டும். தூய்மை காவலருக்கு, தூய்மை காவலருக்கு, கொசு ஒழிப்பு பணியாளருக்கு நியாயம் தானா? நியாயம் தானா? நீதி தானா? நியாயம் தானா? நியாயம் தானா? தூய்மை பணியாளருக்கும் OHT ஆபரேட்டருக்கும் பொங்கல் போனஸ் வேண்டும். ஒரே துறையில் பணியாற்றும், ஒரே பணி செய்கிற, தூய்மை காவலருக்கு போனஸ் வழங்கு, போனஸ் வழங்கு, போனஸ் வழங்கு, போனஸ் வழங்கு, வழங்கு. நிறைவேற்று, நிறைவேற்று, கோரிக்கைகளை நிறைவேற்று. கோரிக்கைகள் நிறைவேற்றாவிட்டால் வெற்றி பெறுவோம். வெற்றி கிட்டும் வரை, வெற்றி கிட்டும் வரை. தமிழக அரசு, தமிழக அரசு, தமிழக அரசு. போனஸ் வழங்கு, போனஸ் வழங்கு, போனஸ் வழங்கு, போனஸ் வழங்கு. தூய்மை காவலருக்கு தமிழக அரசு போனஸ் வழங்கு. அந்த மனத்தை மனிதனே அள்ளக்கூடிய அவலம் தூய்மை காவலர் மத்தியில் இருக்கிறது. கிராமப்புறங்களில் பார்த்தீர்கள் என்றால் ஒதுங்குவதற்கு வயல்வெளிகள், சாலைகளில் தான்.
தமிழ்நாடு அரசு பணியாளர் சங்கத்தின் சிறப்பு தலைவர் குப்பா அவர்களின் வழிகாட்டுதலின்படி நாகை மாவட்டத்தில் இன்று தூய்மை காவலர்கள், ஊராட்சிகளில் பணிபுரியும் தூய்மை காவலர்களுக்கு பொங்கல் போனஸ் வழங்க வேண்டும் என்று வலியுறுத்தி இன்று நாகை மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் முன்பு தூய்மை காவலர்களை ஒன்று திரட்டி இந்த போராட்டத்தை சிறப்பு தலைவர் ஆணைக்கிணங்க நடத்தியுள்ளோம்.
என்ன கோரிக்கை? கோரிக்கை சொல்லுங்க.
தூய்மை காவலர்களுக்கு உபகரணங்கள் வழங்க வேண்டும், பொங்கலுக்கு போனஸ் வழங்க வேண்டும், அவர்களுக்கு வங்கி மூலம் சம்பளம் வழங்க வேண்டும், நேரடியாக வங்கி மூலம் வழங்க வேண்டும் சம்பளம். அடுத்ததாக அவர்களுக்கு பணிபுரியும் இடத்தில் பணி பாதுகாப்பு கருதி அவர்களுக்கு ஆடை வழங்க வேண்டும் போன்ற கோரிக்கைகள் வலியுறுத்தி ஆடை. அடுத்ததாக அவர்களுக்கு எந்த விதமான அரசு பயனும் இல்லாமல் பாதுகாப்பின்றி பணிபுரிகிறார்கள். இறந்துவிட்டு அவர்கள் பணியில் இருந்தபோது இறந்துவிட்டாலும் அவர்களுக்கு எந்த விதமான ஒரு குடிப்பினையும் இல்லை என்பதை அவர்களுக்கு ஒரு நல்ல தமிழக அரசு அவர்களுக்கு அவருடைய வாழ்க்கையில் ஒளியேற்ற வேண்டும். அவர்களுக்கான உண்ட மருத்துவ காப்பீட்டு திட்டத்தை அமல்படுத்துமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
உங்க பேரு, பொறுப்பு?
ப. மகேந்திரன், மாநில செயலாளர், தமிழ்நாடு அரசு பணியாளர் சங்கம்.